வணக்கம் நண்பர்களே. குருவாயூர் கோவிலின் அற்புதங்கள். காக்கும் கடவுள் 10 அவதாரங்கள் எடுத்தாலும் அதில் அனைவருக்கும் பிடித்த மற்றும் பல பின்னணி கதைகள் கொண்ட அவதாரம் கிருஷ்ணன் அவதாரம். பிறந்தது முதல் கீதை உபதேசம் வரை அவரின் லீலைகள் பல. அப்படி குட்டி கிருஷ்ணராக சில லீலைகளை செய்தவராக குருவாயூர் கோயிலில் குருவாயூரப்பனாக காட்சி தருகின்றார். கிருஷ்ணரின் தனிப்பெரும் சிறப்பு மிக்க குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் கோயிலின் வரலாறும் அதன் முக்கியத்துவம் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். பெருமாளுக்கு பல புனித தலங்கள் இம்மண்ணில் உண்டு. பெரும்பாலும் அந்த தலங்கள் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கும். ஆனால் திவ்ய தேசங்களின் பட்டியலில் இல்லாத கோயிலாக இருந்தபோதிலும் அனைவரிடத்திலும் பிரபலமான கோயிலாக குருவாயூர் கோயில் இருக்கிறது. நம்ம ஊர் மக்கள் குழந்தைகளுக்கு சோறு ஊட்ட பெரும்பாலும் இந்த கோயிலுக்குத்தான் செல்கின்றனர். அப்படி நமக்கு மிகவும் பரிச்சயமான கோயிலின் வரலாறு என்னவாக இருக்கும்? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். கேரள மாநிலத்தில் உள்ள திருச்சூர் மாவட்டத்தின் குருவாயூர் எனும் இடத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பெருமாள் கோயிலாக இந்த குருவாயூரப்பன் திருக்கோயில் உள்ளது. கோயிலின் மூலவரான குருவாயூரப்பனின் சிலையானது காலத்தை கணிக்க முடியாத வரலாற்றைக் கொண்டுள்ளது. புராணக் கதைகளின்படி இந்த சிலையை சிற்பி வடிப்பதற்கு முன்பாகவே விஷ்ணு பகவான் இதன் வடிவ படத்தை பிரம்மனிடம் வழங்கியதாகவும், அந்த படத்தை பிரம்மன் மன்னர் சுதாபஸ் மற்றும் அவரது மனைவி பிரஸ்னியிடம் வழங்கியதாகவும் கூறப்படுகிறது. அதை வைத்து வழிபட்ட அவர்களின் பக்தியைக் கண்டு மகிழ்ந்த விஷ்ணு பகவான், நானே உங்களுடைய குடும்பத்தில் 4 பிறவிகளில் மகனாக அவதரிப்பேன் என்ற வரத்தினை அளித்தார். சிலையின் புராணக் கதை அவர் வரம் கொடுத்தவாறே அவர்களின் அடுத்தடுத்த பிறவிகளில் விஷ்ணு பகவான் அவர்களுக்கு மகனாக பிறந்தார். அந்த வகையில் பிரஸ்னிகர்பா, வாமனன், ராமர் மற்றும் கிருஷ்ணர் என அவதாரம் எடுத்தார். இந்த எல்லா பிறப்புகளிலும் அந்த தம்பதியினர் குருவாயூரப்பனின் சிலையை வைத்து வணங்கினர். கிருஷ்ணர் பிறந்த பிறகு அந்த தம்பதியினருக்கு வாசுதேவர் மற்றும் தேவகி என்ற உச்ச புகழ் கிடைத்தது. அவர்கள் வணங்கிய சிலையை கிருஷ்ணர் பெற்றுக்கொண்டு அதனை துவாரகையில் வைத்து வழிபட்டு வந்தார். கிருஷ்ணர் தன்னுடைய அவதார காலத்தின் இறுதி நாள்களில் மேலுலகம் செல்வதற்கு முன்பாக தனது நண்பர் உத்தவாவிடம் இன்னும் 7 நாட்களில் துவாரகை நகரம் கடலில் மூழ்கிவிடும் என்றும், எனவே விஷ்ணுவின் இந்த சிலையை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் கூறினார். அவ்வாறு கிருஷ்ணர் கூறியபடியே துவாரகை நகரமானது கடலின் பேரலையின் பாதிப்பிற்கு உள்ளானது. அதனால் உத்தவா குரு, வியாழக் கடவுள் மற்றும் வாயு, காற்று கடவுள் ஆகியோரின் உதவியுடன் சிலையை எடுத்துச் சென்றார். தற்போது கோயில் அமைந்துள்ள இந்த இயற்கை எழில் சூழ்ந்த இடமானது சிவபெருமான் விஷ்ணுவை வழிபட்டதால் புனிதமான இடமாக கருதப்பட்டது. அதனால் அவர்கள் இந்த இடத்தில் அந்த சிலையை நிறுவினர். அதன் பின்பு அங்கு கோயில் உருவானது.
குருவும் வாயுவும் அந்த சிலையை கொண்டு வந்து நிறுவியதால் அந்த இடத்திற்கு குருவாயூர் என்று பெயர் பெற்றது. இந்த சிலையை பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் கூறினார். அவ்வாறு கிருஷ்ணர் கூறியபடியே துவாரகை நகரமானது கடலின் பேரலையின் பாதிப்பிற்கு உள்ளானது. அதனால் உத்தவா குரு, வியாழக் கடவுள் மற்றும் வாயு, காற்று கடவுள் ஆகியோரின் உதவியுடன் சிலையை எடுத்துச் சென்றார். தற்போது கோயில் அமைந்துள்ள இந்த இயற்கை எழில் சூழ்ந்த இடமானது சிவபெருமான் விஷ்ணுவை வழிபட்டதால் புனிதமான இடமாக கருதப்பட்டது. அதனால் அவர்கள் இந்த இடத்தில் அந்த சிலையை நிறுவினர். அதன் பின்பு அங்கு கோயில் உருவானது. குருவும் வாயுவும் அந்த சிலையை கொண்டு வந்து நிறுவியதால் அந்த இடத்திற்கு குருவாயூர் என்று பெயர் பெற்றது. இந்த குருவாயூரப்பன் கோவிலில் மஞ்சாடி விதைகள் வைத்து வழிபடக்கூடிய சிறப்பும் இருக்கின்றது. அந்த வழிபாடு எப்படி வந்தது அப்படிங்கிற சுவாரஸ்யமான வரலாறையும் இன்னும் சில சுவாரஸ்யமான தகவல்களையும் இப்ப பார்க்கலாம் வாங்க. 300 காலத்துல கேரளால இருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு கிராமத்துல ஒரு வயதான பாட்டி வாழ்ந்துட்டு வந்தாங்க. மிகவும் ஏழையான அவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லபடியா திருமணம் செய்து வைத்து தன்னுடைய கடமைகளையெல்லாம் முடிச்சிட்டு தனியா வாழ்ந்துட்டு வந்த அந்த பாட்டி ஒரு மிகப்பெரிய கிருஷ்ண பக்தை. இந்த கட்டை வேகிறதுக்குள்ள ஒரு தடவையாவது எப்படியாவது குருவாயூருக்கு போய் அந்த சின்ன கிருஷ்ணனை பார்த்துடணும் அப்படிங்கிறத அவங்க வாழ்நாள் லட்சியமாகவே வச்சிருந்தாங்க. அப்படி கிருஷ்ணரை பார்க்கும்போது அவனுக்காக என்ன கொண்டு போலாம், ஆனா அவனுக்கு கொடுக்க இந்த ஏழை பாட்டி கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு அவங்க யோசிக்கும்போது அவங்க வீட்டுக்கு முன்னாடி மஞ்சாடி மரம் ஒன்னு பெருசா வளர்ந்திருக்கிறத பார்க்கிறாங்க. இந்த மஞ்சாடி மரம் அப்படிங்கிறது வேற ஒன்னும் இல்லைங்க. விநாயகர் சதுர்த்தி காலங்களில் மண் பிள்ளையார் செய்து விற்கும்போது அந்த சிலைக்கு கண்ணாக ஒரு சிகப்பு நிற விதையை வைப்பாங்க. அதை தான் கொல்லிமுத்து, பிள்ளையார் கண்ணு அப்படி பல பேர்ல சொல்லுவாங்க. அந்த விதைக்கு தான் மஞ்சாடி விதை அப்படின்னு பேரு. இந்த மஞ்சாடி விதைகள் சின்ன பசங்க சேகரிச்சு பல்லாங்குழி ஆடுறதுக்காக பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அதனால இந்த பாட்டி குருவாயூர் கிருஷ்ணன் சின்ன பையன்தானே, அவனுக்கு இந்த விதைகளை கொண்டு போய் கொடுத்தா அவன் இதை வச்சு பல்லாங்குழி விளையாடுவான் இல்ல அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஆசையா அன்னையிலிருந்து அந்த மரத்திலிருந்து காஞ்சி கீழே விழுகிற இந்த மஞ்சாடி விதைகளை ஒன்னு ஒன்னா சேகரிச்சு அதை கழுவி சுத்தம் செஞ்சு பத்திரப்படுத்தி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பல நாட்கள் போகுது. இப்படி போதுமான விதைகள் சேர்த்ததுக்கு அப்புறமா அதை ஒரு துணியை கிழிச்சு அதுல முடிஞ்சு எடுத்துக்கிட்டு நடந்தே குருவாயூர் கோவிலுக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு இலவச சத்திரத்துல தங்கி அவங்க கொடுக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க. அந்த பாட்டிய பார்த்த எல்லாரும் அவங்க மேல பரிதாபப்பட்டு, இந்த தள்ளாடும் வயசுல எதுக்கு பாட்டி உங்களுக்கு இந்த கஷ்டம், வீட்டிலேயே இருக்க வேண்டியதுதானே அப்படின்னு புத்திமதி சொன்னாங்க. ஆனா அந்த பாட்டி என்ன நடந்தாலும் அந்த குருவாயூரப்பனை பார்க்காம என்னோட உயிர் என்ன விட்டு போகாது அப்படின்னு ரொம்பவே உறுதியா பயணம் செஞ்சாங்க. இப்படியே 46 நாட்களாக நடந்து குருவாயூருக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்படி அந்த பாட்டி கோவிலுக்கு வந்த சேர்ந்த அந்த ஒரு நாள் மலையாள வருட பிறப்பு.
ஒவ்வொரு வருஷமும் மலையாள வருட பிறப்பு கேரளாவை சேர்ந்த ஒரு மன்னன் குருவாயூர் கோவிலுக்கு ஒரு யானையை காணிக்கையாக கொடுக்கிறது வழக்கம். அப்படி அந்த வருஷமும் ஒரு பெரிய யானையை சாமிக்கு காணிக்கையாக கொடுப்பதற்காக மிகப்பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு அந்த மன்னன் கோவிலுக்கு வந்திருந்தார். இப்படி அந்த ராஜா கோவிலுக்கு வந்திருந்ததுனால பொதுமக்கள் எல்லாரையும் கோவிலுக்குள்ள விடாம காவலர்கள் தடுத்து வச்சிருந்தாங்க. அங்க தடுக்கப்பட்ட அந்த கூட்டத்துல ஒரு ஓரமா நின்னுகிட்டு சாமிய பாக்குறதுக்காக காத்துக்கிட்டே இருந்தாங்க அந்த பாட்டி. மக்கள் கூட்டம் அதிகமாகிட்டே போறத கவனித்த காவலர்கள் ராஜா சாமிய பார்த்துட்டு கிளம்புற வரைக்கும் எல்லாரும் இங்கிருந்து கலைந்து போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பலத்தை பிரயோகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மக்களோ அலறி அடிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நடந்த அந்த தள்ளு முள்ளுல ஒரு காவலர் வயசான அந்த பாட்டிய புடிச்சு கீழே தள்ளி விட்டுருவாரு. தன் உயிருக்கும் மேலான செல்ல கண்ணனுக்காக ஆசை ஆசையா அந்த பாட்டி, ஐயோ என்னால உன்னை பார்க்க முடியலையே குருவாயூர் அப்பா அப்படின்னு ரொம்ப மனவேதனையோட கண்ணீர் வடிச்சாங்க. அந்த ஏழை பாட்டியின் கண்ணீர் துளி கோவில் பிரகாரத்தின் தரையில் விழுந்தது. அவ்வளவுதாங்க. அடுத்த நொடி காணிக்கைக்காக அலங்காரம் செய்யப்பட்டு கோவிலுக்குள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த யானைக்கு மதம் பிடித்தது. அத்தனை காவலர்களையும் தும்பிக்கையால அடிச்சு விரட்டி அங்கே இருந்த பாத்திரங்கள், விளக்குகள், பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் மிதிச்சு தூக்கி எறிஞ்சு அந்த இடத்தையே துவம்சம் செய்ய ஆரம்பிக்குது. வெளியே நடத்துற விஷயம் எதுவுமே தெரியாம கோவிலுக்குள்ள நின்னுட்டு இருந்த ராஜாவின் செவிகளில் என் மஞ்சாடி விதைகள் எங்க அப்படின்னு கருவறைக்குள்ள இருந்து ஒரு சின்ன பையனுடைய குரல் எதிரொலித்தது. அதே நேரம் வெளியே இருந்து யானை சத்தமும் காவலர்களின் கூச்சலும் கேட்க பதறி அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்து பாக்குறாரு ராஜா. நடந்த எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறமாதான் அவருக்கு விஷயமே புரிய ஆரம்பிக்குது. கீழே சிதறி கிடந்த அந்த மஞ்சாடி விதைகளை எல்லாம் அந்த மன்னரே தன் கையால பொறுக்கி எடுத்து அதை கொண்டு வந்த அந்த பாட்டியை தேடி கண்டுபிடிச்சு அவங்கள சகல ராஜ மரியாதையோட கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போய் அவங்க கையாலேயே அந்த மஞ்சாடி விதைகளை குருவாயூரப்பனுக்கு கொடுக்க வைத்தாரு. அப்படி செஞ்சதுக்கு அப்புறமாதான் வெளிய மதம் பிடிச்சு அட்டகாசம் செஞ்சுட்டு இருந்த அந்த யானை சாந்தமடைந்தது. அன்னைக்கு நடந்த இந்த ஒரு நிகழ்வின் நினைவாக கோயிலுக்குள்ள இன்னைக்கு ஒரு பெரிய உருளை பாத்திரத்தில் நிறைய மஞ்சாடி விதைகள் கொட்டி வைக்கப்பட்டிருப்பதை நாம பார்க்கலாம். பக்தர்கள் இந்த உருளைக்குள்ள கைய விட்டு இந்த மஞ்சாடி விதைகளை கை நிறைய அள்ளி மனசார வேண்டிக்கிட்டு மறுபடியும் அந்த உருளைக்குள்ளேயே போற்றுவாங்க. இப்படி செஞ்சா அவங்க நினைச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. பொதுவா மற்ற கோவில்கள் மாதிரி இல்லாம இந்த குருவாயூர் கோவில் மட்டும் பல நூறு வருடங்களாவே முழுக்க முழுக்க தந்திரிகளுடைய கட்டுப்பாட்டில தான் இருந்துட்டு வருது. ஏன் அரசாங்கமே நினைச்சா கூட இந்த கோயிலுக்குள்ள எந்த ஒரு விஷயத்தையும் தந்திரிகள் மனசு வைக்காம நடைமுறைப்படுத்தவே முடியாது.
காலம் காலமா இந்த தந்திரிகள் சொல்றதுதான் இந்த கோவிலின் வேத வாக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா, கேரளத்துல நிறைய கோயில்கள்ல நடை திறக்கும் போது பாடக்கூடிய முதல் பாட்டு அது இயேசுதாஸ் பாடின பாட்டாதான் இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் சபரிமலையாக இருக்கட்டும், இயேசுதாஸ் அப்படின்னா அவருக்கு தனி மரியாதையே கிடைக்கும். அவருக்கு அனுமதி மறுக்கப்படும் ஒரே கோவில் அது குருவாயூர் கோவில் மட்டும்தான். ஏன் அப்படின்னு கேட்டா அவர் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர். ஆமாங்க, ஹிந்து அல்லாதவருக்கு இந்த கோயிலுக்குள்ள அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டை பல நூறு வருடங்களாகவே இந்த ஒரு கோயில் கடைபிடிச்சிட்டு வருது. அதை எதிர்த்து அரசாங்கம் நீதிமன்றம் சொல்லி பார்த்து தேவம்சம் போர்டும் சொன்னாங்க. ஆனா மத்த கோயில்களுக்கு எல்லாம் VIP அந்தஸ்தோடு வரவேற்கப்படும் இயேசுதாசுக்கு இன்னைக்கு வரைக்குமே இந்த குருவாயூரப்பனுடைய தரிசனம் கிடைத்தது இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயில்ல இருக்கிற குருவாயூர் கிருஷ்ணர் சிலை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். அவருடைய கிரீடம் முழுக்க நிறைய மயில் இறக்கைகள் வச்சிருக்கிறத பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். இந்த சிலையானது 4 கைகள் கொண்ட மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். மேல இருக்கும் கீழே இருக்கக்கூடிய இடது கையில தாமரை பூவை வச்சுக்கிட்டு அழகா காட்சி கொடுக்கும் இதே குருவாயூர் கிருஷ்ணர் சிலையதான் 2 கைகள் மட்டுமே கொண்ட சின்ன கிருஷ்ணரா, ஒரு கையில புல்லாங்குழலையும் இன்னொரு கையில வெண்ணையும் வச்சிருக்க மாதிரி அவ்வளவு அழகா அலங்காரத்தாலேயே மாத்தி காட்சி கொடுக்க வைப்பாங்க. இப்படி சின்ன கிருஷ்ணரா காட்சி கொடுக்கும் போது அவருக்கு சிகப்பு நிற கோமணம் கட்டும் வழக்கம் உண்டு. அதுக்கு பின்னாடியும் ஒரு உண்மை சம்பவம் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வயதான மூதாட்டி தினமும் காலையிலேயே சாயங்காலத்திலையும் குருவாயூரப்பனுடைய கோயிலுக்கு வந்து அவரை தவறாமல் தரிசனம் பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சிருந்தாங்க. குருவாயூர் சாமி வலம் வரக்கூடிய ஸ்ரீவல்லி உற்சவம் பெற்றது. இந்த ஸ்ரீவல்லி உற்சவம் காலையில சாயங்காலம் இரவுன்னு ஒரு நாளைக்கு 3 வாட்டி நடக்கும். அந்த பாட்டிக்கு இரவு நடக்க போற உற்சவத்தையும் பார்த்துட்டே போலாம் அப்படின்னு ஆசை வருது. இதனால கோயிலிலே இரவு வர காத்திருந்து அந்த கடைசி ஸ்ரீவல்லி உற்சவத்தையும் மனதார பார்த்து ரசிச்சுட்டு வீடு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க அந்த பாட்டி. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து சரியான அடமழை வெளுத்து வாங்கியது. அந்த காலகட்டத்துல ராத்திரி ஆயிட்டாலே விளக்கு வெளிச்சம் தவிர வேற எந்த வெளிச்சமும் இருக்காது. அதனால் மழை வேற அதிகமா இருந்ததுனால பாவம் அந்த பாட்டி அந்த மலையில அந்த இருட்டுல மாட்டிக்கிட்டு எப்படி வீட்டுக்கு போறது அப்படின்னு தெரியாம ரொம்ப நேரமா அந்த இடத்துலயே தனியா சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துக்கு ஒரு சின்ன பையன் வரான். என்ன பாட்டி வீட்டுக்கு போக வழி தெரியலையா, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்றான். இந்த இருட்டுல எனக்கே எப்படி போகணும் அப்படின்னு வழி தெரியலையே, நீ எப்படி எனக்கு வழி காமிப்ப அப்படின்னு பாட்டி கேட்க, என் கைய புடிச்சுக்கோங்க பாட்டி, எனக்கு தெரியாத வழியா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிய பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கிறான். அந்த பையன் இவ்ளோ சின்ன வயசுல எவ்வளவு பெரிய மனசு இந்த பையனுக்கு அப்படின்னு வியந்து போன அந்த பாட்டி, ரொம்ப நன்றிப்பா, ஐயோ பாவம், எனக்காக இப்படி நீயும் தொப்பையா நனைஞ்சிட்டியே, உனக்கு கொடுக்க மாற்று துணி கூட என்கிட்ட இல்லையேப்பா அப்படின்னு அந்த வயதான பெண்மணி ரொம்பவே மனசு வருத்தப்பட்டாங்க. அதுக்கு அந்த பையன், பரவாயில்ல பாட்டி, உங்ககிட்ட இருக்கிற ஏதாச்சும் ஒரு பழைய துணி கொடுங்க, அதை கட்டிக்கிட்டு நான் ஒரே ஓட்டமா என் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே அந்த பாட்டி அவங்க வச்சிருந்த ஒரு பழைய சிகப்பு நிற சேலையில முந்தானைய கிழிச்சு அதை அந்த பையன் கிட்ட கொடுக்கறாங்க. அவனும் தன் ஈர உடைகளை எல்லாம் மாத்திட்டு அந்த சிகப்பு துணிய கோமணமா கட்டிக்கிட்டு நான் வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருட்டுக்குள்ள ஓடி மறைந்தான். மறுநாள் காலையில் குருவாயூர் கோயிலுடைய மேல் சாந்தி வந்து கோயில் நடைய திறந்து பார்க்கும்போது உள்ள இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் ஒரு சின்ன சிகப்பு நிற கோமணத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. நேத்து ராத்திரி நாம தானே சாமிக்கு நல்ல அலங்காரம் எல்லாம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு கிளம்புனோம், அப்புறம் இப்படி ஒரு காரியத்தை யார் பண்ணி இருப்பாங்க அப்படின்னு பதற அந்த விஷயம் ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. மக்களும் கோயிலுக்கு ஓடி வராங்க. அப்ப அந்த பாட்டியோ கோயிலுக்கு போய் பார்க்கும்போது குருவாயூரப்பா அப்படின்னு அழுதுகிட்டே சாமி காலில் போய் விழுறாங்க. என்ன விஷயம் பாட்டி அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது ராத்திரி நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி என் கையை பிடிச்சு என்னை வீட்டுக்கு கொண்டு போய் விட்டது கண்டிப்பா அந்த குருவாயூரப்பன் தான் அப்படின்னு அந்த பாட்டி சொல்றாங்க. மிச்சம் இருந்த அந்த கிழிஞ்சு போன புடவையை எடுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க. அதுக்கு அப்புறம்தான் அந்த அதிசயத்தை பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் ஊரஞ்சு போனாங்க. அன்னையிலிருந்து குருவாயூரப்பனுக்கு அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கோமண துணிய தினமும் ராத்திரி நடை சாத்தும் போது குருவாயூரப்பனுக்கு சாத்தும் வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் அது கடைபிடிக்கப்படுகிறது. உலகத்திலேயே யானைகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு கோயில்னா அது குருவாயூர் கோயில்தான். குருவாயூர் கேசவன் மாதிரியே நிறைய யானைகள் இன்னைக்கும் குருவாயூர்ல இருக்கு. ஒரு சமயத்துல 100க்கும் மேற்பட்ட யானைகள் எல்லாம் குன்னத்தூர் ராஜாவுடைய பழைய காலத்து அரண்மனையும் பயன்படுத்தப்பட்டுச்சு. அந்த இடத்த சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு யானை சரணாலயம் மாதிரியே இந்த ஒரு இடத்துல காலம் காலமா நூற்றுக்கணக்கான யானைகளை தங்க வச்சு பராமரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. பழங்காலத்திலிருந்தே குருவாயூர் கோயில்ல மிகப்பெரிய விசேஷங்கள் நடக்கும்போது அத்தனை யானைகளும் இந்த இடத்தில் இருந்துதான் கிளம்பி போய் சாமியுடைய ஊர்வலத்துல கலந்துக்கும். ஆனால் காலப்போக்கில இந்த யானைகளுடைய எண்ணிக்கை குறைந்து போச்சு. எல்லா வருஷம் மன்னர்கள் இந்த கோயிலுக்கு யானைகளை காணிக்கையா கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த வழக்கம் அப்படியே அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ வெறும் 40 யானைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குருவாயூரப்பன் கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் இன்னைக்கும் இந்த இடத்துக்கு போய் யானைகளையும் தரிசனம் செஞ்சுக்கிட்டு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நம்மளை சுத்தி பல ஆன்மீக ஆச்சரியங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த காணொளி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கமெண்டில் சர்வம் கிருஷ்ணார்பணம் என்று எழுதுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.